செங்கல்பட்டு தீபாவளிவிடுமுறை முடிந்து சென்னை திரும்பும் மக்கள் சுங்கச்சாவடிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்குள்ளானார்கள். தீபாவளி விடுமுறை முடிந்து சென்னை திரும்பிய மக்கள் செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடியில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்ததால் போக்குவரத்து நெரிசல் குறைந்து வருகிறது. விடுமுறை முடிந்து தென் மாவட்டங்களில் இருந்து தீபாவளி கொண்டாட சொந்த ஊருக்கு சென்ற மக்கள் தனது வாகனங்களில் நேற்று முதல் இன்று வரை தென் மாவட்டங்களில் இருந்து மக்கள் வாகனங்களில் சென்னை திரும்பிக் கொண்டு இருக்கின்றன. இதனால் மதுராந்தகம், செங்கல்பட்டு, பரனூர் உள்ளிட்ட சுங்கச்சாவடிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நேற்று இருந்து தொடர்ந்து வாகனங்கள் சென்னைக்கு சென்று கொண்டிருப்பதால் வழக்கத்தை விட போக்குவரத்து நெரிசல் சற்று குறைவாக காணப்பட்டது. ஒரு சில இடங்களில் வாகனங்களை மெதுவாக அனுப்பிவிடுகின்றனர். தீபாவளி விடுமுறை முடிந்து சென்னை திரும்பவும் மக்கள் நெருக்கடிகளை தவிர்க்க வாகனங்களை மாற்றுப்பாதைகளில் அனுப்பிவிடப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.